ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் Shreevarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. உடலுடைய ராஜ உறுப்புகள் மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த ஏழு மண்டலங்களும் ஒன்றோடு ஒன்றை சார்ந்து உடலுடைய சீரான இயக்கம், நம்முடைய ஆயுட்காலம், இந்த இயக்கத்தின் போது நம்ம உடல்ல உருவாகக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்ற நமக்கு உதவி செய்கின்ற முக்கியமான ராஜ உறுப்புகளாக இருக்கிறத பார்க்கணும். இந்த ராஜ உறுப்புகள்ல எந்த உறுப்புகளுடைய செயல்பாடு மாற்றமடைந்தாலும், குறைந்தாலும், நின்றாலும் மற்ற உறுப்புகளும் அதை சார்ந்து அதோடைய இயக்கத்தை குறைத்து நிறுத்திவிட்டு நம்ம உடலுடைய இயக்கமே நின்று போகக்கூடிய, உயிர் போகக்கூடிய மோசமான ஒரு நிலை நமக்கு அடைவதை பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரத்துடைய முக்கியமான ஒரு வேலை என்னன்னு பார்த்தோம்னா, உடலுடைய உயிர்ச்சத்தை மீட்டு இந்த ராஜ உறுப்புகளை பலப்படுத்துவதுதான் இன்றைக்கு மணிப்பூரக சக்கரத்துடைய மிக முக்கியமான பணிகளில் ஒன்று.
ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மகிழ்ச்சியும் நமக்கு எப்ப இருக்கும்? நம்முடைய ராஜ உறுப்புகள் சீராக செயல்படும் போது மட்டும்தான் நம்முடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மகிழ்ச்சியும் நமக்கு இருப்பதை பார்க்க முடியும். ஆனா இன்றைக்கு சிறுநீரக நோய்கள் ஏற்படுவதற்கான காரணம் இரத்த அழுத்தத்திலிருந்து, சர்க்கரை நோயிலிருந்து, இதய நோயிலிருந்து, பரம்பரை காரணங்களிலிருந்து, தொற்றுகளுக்கான காரணங்கள்னு நிறைய சொல்லப்பட்டாலும் கூட எப்பொழுதெல்லாம் மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்ட குறைபாடோ தடையோ ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த நோய்த்தன்மை மிகப்பெரிய அளவில் நம்மை பாதித்து விடுவதை பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரத்தை நாம் பலப்படுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டோமேயானால் சிறுநீரக ஆரோக்கியம், சிறுநீரகத்தின் மூலமாக வெளியேறக்கூடிய கழிவுகளுடைய அளவு மற்றும் அதில் முறையாக வெளியேற்றப்பட வேண்டிய கழிவுகளும், சிறுநீரகத்துடைய செயல்பாடுகளும் எவ்வாறு இதயம் வேலை செய்து கொண்டே இருக்கிறதோ, எவ்வாறு மூளை வேலை செய்து கொண்டே இருக்கிறதோ, அதே போல சிறுநீரகமும் நமக்கு வேலை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறதுனால, ராஜ உறுப்பாக இருக்கிறதுனால மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நம்முடைய ஆரோக்கியத்தை, குறிப்பாக சிறுநீரக ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியாகத்தான் நம்ம பார்க்கிறோம். சிறுநீரக நோய்க்கான மருந்துகளும், சிறுநீரக கற்களுக்கான மருந்துகளும், சிறுநீரகம் சார்ந்த உறுப்புகளை சீராக்குவதற்கான உணவு முறைகளும் நமக்கு உறுப்புகளை வெறும் உடலளவில் மட்டும்தான் பயன்படுத்த உதவுகிறதே தவிர நமக்கு உறுப்பை பலப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பது அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில சிறுநீரக பலத்தை மீட்டெடுப்பதற்கு மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீரமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மணிப்பூரக சக்கரத்துடைய அந்த சக்தி ஓட்டத்தையும் அதில் இருக்கக்கூடிய பலவீனத்தையும் மாற்றக்கூடிய முயற்சி, முறையான ஒரு வழிகாட்டுதல், உணவு முறை, தியானம் சார்ந்த முயற்சிகளாக இருக்கும்போது சிறுநீரக நோய்களை தடுக்க மட்டுமல்ல, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய சிறுநீரக நோய்களை கட்டுப்படுத்தவும், அதே நேரத்துல சிறுநீரக நோய்களை கட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யும்.
Shreevarma ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் Shreevarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.